எம்பி நீ எதுவுமே தெரியாத கான்ட்ராக்ட்காரங்கிட்ட போய் பேசுனா
சொல்ல வேண்டியதானாக்கா நாங்களே அஜித் ஃபேன் சொல்லி பிடிச்சிடாதீங்க. Ajith fan, Vijay fan, Rajini fan இங்க யாருமே கிடையாது. இது நம்மளோட பிரச்சனை.
எங்களை பங்கு போட விடாம தடுத்துருக்கிறான் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சர்ச்சை கைட்டி போட்டு வெறும் உடம்போட உக்காந்து பத்தாச்சலம்.
நீங்க மார்க்கெட்டுக்காரர் வந்து ப்ரொவிஷன் மட்டும் பத்தாது, அட்லீஸ்ட் இவங்களுக்காக ஒரு நாளைக்கு மார்க்கெட் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி இவங்களுக்காக என்ன ஸ்ட்ரைக் பண்ணணும்.
எம்பிக்கு வந்து எதுவும் தெரியல, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
ஃபர்ஸ்ட் நீங்க எங்க வாழ வைங்க, எங்களை நீங்க ஆட்டோமேட்டிக் வாழ வச்சீங்கன்னாக்கா நாங்க நாட்டுக்கார மட்டும் இல்ல, பாகிஸ்தான்ல இருந்தே ஆள் வந்தாலும் நாங்க அவங்கள வாழ வைக்கணும்.
போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து பெரியவர்களுக்கும் தோழ தோழர்களுக்கும் எங்களுடைய பனிரெண்டாவது வார்டின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்திற்காக எங்களுடைய ஒத்துழைப்பு என்றென்றும் இருக்கும் என்று தெரிவித்து, அதோடு எங்களுடைய பனிரெண்டாவது வார்டின் சார்பாக எங்களால் முடிந்த இந்த உதவி சிறிய தொகையை அவர்களுக்கு சமர்ப்பணம் கொடுக்கின்றோம்.
ஆஹ் சொல்ல வேண்டியதானாக்கா நாங்களே அஜித் ஃபேன் சொல்லி பிடிச்சிடாதீங்க. Ajith fan, Vijay fan, Rajini fan இங்க யாருமே கிடையாது. இது நம்மளோட பிரச்சனை. இது இது நம்மளோட பிரச்சனை, இது நம்ம ஊரோட பிரச்சனை. அதனால நீங்க எங்களை அஜித் ஃபேன் சொல்லி கூப்பிடணும் அவசியமே இல்லை. கண்டிப்பா இவங்களுக்காகவோ எங்களுக்காகவோ இந்த ஊருக்காகவோ நான் கண்டிப்பா இந்த இடத்துல வந்து இவங்களுக்காக போராடுவோம். நான் என்ன சொல்றேன்னாக்கா, இது எக்ஸர்வீஸ் மேன் ஒரு ஒருத்தரும் வந்து இந்த ஆர்மி ஆர்மி எக்ஸர்வீஸ் மேன் ஒரு ஒருத்தரும் வந்து கலந்துக்கணும். ஏன்னா நம்ம ரிட்டையர் ஆகிட்டு வர்றப்ப கூட வந்துட்டு ஒரு ஒரு கனவோடு வரோம். அட்லீஸ்ட் இங்க வந்து நம்மளுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், பெமல்ல வேலை கிடைக்கும், நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சா நம்ம ஃபியூச்சர் நல்லா இருக்குன்ட்டு. பட் இங்க வந்து பார்த்தா தான் இருக்கிறவங்களுக்கே இங்க வேலை இல்லை. நம்ம எக்ஸர்வீஸ் மேன் எங்க வேலை கிடைக்கும்? இவங்க என்ன பண்றாங்க, எக்ஸர்வீஸ் மேன் ஏடிஎம் வாட்ச்மேன் தான் நம்மள கூப்பிடுறாங்க. அங்கேயும் வந்து கான்டாக்ட் பேஸ் தான். அந்த கான்டாக்ட் பேஸ் அங்க போனாலும் பேங்க்ல போய் லோனு கேட்டாக்கா கான்டாக்ட் பர்சனுக்கு வந்து லோனே இல்லைன்றாங்க. பேங்க்குக்காரு மாடு நம்பி லோனு கொடுக்குறான், ஆனா கான்டாக்ட் பர்சன் நம்பி யாராவது லோன் கொடுக்குறாங்களா? நம்ம கான்டாக்ட் பர்சன் அவ்வளவு கேவலமானவங்களா? சோ அதனால அவங்க நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கணும்னாக்கா நம்மளுக்கு சரியான பிளாட்ஃபார்ம் இவங்க தான். இவங்க மட்டும்தான் நம்மளுக்காக கேள்வி கேட்பாங்க. அரசியல்வாதியோ யாரையும் நம்பி ஒரு யூஸ் இல்லை. அதனால இந்த பிளாட்ஃபார்ம் இவங்களை நம்பி நாங்க வந்திருக்கிறோம். கண்டிப்பா இந்த போராட்டம் வந்து வெற்றி கிடைக்கும், இவங்களுக்காக நிற்போம். அப்போ மார்க்கெட்டுக்காரங்களுக்கு சொல்ல வேண்டியதுனாக்கா நிறைய ப்ராவிஷன் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாருக்கும் ரொம்ப thanks சொல்றேன். நீங்க மார்க்கெட்டுக்காரர் வந்து ப்ராவிஷன் மட்டும் பத்தாது, அட்லீஸ்ட் இவங்களுக்காக ஒரு நாளைக்கு மார்க்கெட் ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி இவங்களுக்காக என்ன ஸ்ட்ரைக் பண்ணணும். ஏன்னா நீங்க ஒரு ஒன் இயரா நீங்க யோசிச்சு பாருங்க, மார்க்கெட்ல வந்து எத்தனையோ பிரான்ச்சஸ் உள்ள வந்துச்சு. நீங்க மட்டும் இல்ல, எத்தனையோ பிரான்ச்சஸ் உள்ள வந்து அவங்க யாருன்னு விசாரிச்சாக்கா எல்லாமே வெளியூர்காரன் தான். நம்ம ஊர்க்காரங்க எதுவுமே இல்ல.
இன்னைக்கு ட்ரெயின்ல சமாசா வைக்கிறவங்க கூட நார்த்துக்காரன் தான். நம்ம நார்த்துக்காரங்க எகெனஸ்ட் கிடையாது. எங்களுக்கும் ஆசைதான் பெங்களூர் மாதிரியோ இல்ல சென்னைக்கார மாதிரியோ சொல்றதுக்கு. வெளியே வந்த ஊருங்க நான் கண்டிப்பா வாழ வச்சுவேன் அப்படி சொல்ல ஆசை தான். பட் ஃபர்ஸ்ட் நீங்க எங்க வாழ வைங்க, எங்களை நீங்க ஆட்டோமேட்டிக் வாழ வச்சீங்கன்னாக்கா நாங்க நார்த்துக்கார மட்டும் இல்ல, பாகிஸ்தான்ல இருந்தே ஆள் வந்தாலும் நாங்க அவங்கள வாழ வைக்கணும். அஜித் வந்து வீரம்பட்டில ஒரு சொல்லுவாரு,
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பார்த்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மளை பார்த்துக்குவான்.
நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம பாத்துக்கணும், நம்ம அவங்கள பாத்துக்கணும்னாக்கா மேல இருக்கிற கடவுள் நம்மள பாத்துப்பாருன்ட்டு. சோ அதனால கண்டிப்பா நீங்க நார்த்துக்கார நாங்க விட்டுருங்க, நார்த்துக்கார நாங்க பாத்துக்கிறோம். சோ ஃபர்ஸ்ட் நீங்க எங்களை கவனிங்க. அதனால வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், பாக்கி செக்டார்ஸ்ல கேஇபி, போஸ்ட் ஆபீஸ், ஒரு ஒரு இடத்துக்கும் எல்லாத்துலயும் கான்டாக்ட் பேஸ் இருக்குது. நீங்க எல்லாமே வந்து இந்த போராட்டத்துக்கு சப்போர்ட் பண்ணணும், முன்ன நிக்கணும். ஏன்னா இவங்களுக்கு நடக்கிற பிரச்சனை தான் நாளைக்கு உங்களுக்கு. அந்த பிரச்சனை வராம இருந்தாக்கா நீங்க எல்லாம் வந்து கலந்துக்கணும். சோ அந்த மாதிரி எல்லா செக்டர்லும் வந்து கலந்துக்கணும். ஒன்னே ஒன்று சொல்றதுனாக்கா எல்லா செக்டாரும் நம்ம welcome பண்ணி கூப்பிடலாம். ஆனா எங்களுக்கு வருத்தமா இருக்கிறது வந்து பெமல் எம்ப்ளாயிஸ் வரலன்னு தான். நீங்க யோசிச்சு பாருங்க, பெமல் எம்ப்ளாயிஸ் உங்களுக்கு எதனா வேலை இருந்துச்சுன்னா நீங்க வேலைக்கு இவங்க கூட கொடுக்குறீங்க, வேலை வந்து இவங்க உங்களுக்காக சேர்ந்து கொடுக்கணும். ஆனா அவங்க கஷ்டத்துக்கு நீங்க வரமாட்டீங்களா? இது என்ன நியாயம்னு எனக்கு புரியல. சோ அதனால நீங்க வேலை செய்யறப்போ எதனா ஒண்ணு ஆச்சுன்னா கூட உங்களுக்கு பெமல் மேனேஜ்மெண்ட் வரமாட்டாங்க, இவங்க தான் உங்களுக்காக வரணும். உங்களுக்காக ஒரு மினிமம் சேவிங் இருக்கும். ஆனா பட் இவங்களுக்கு எந்த சேவிங்குமே கிடையாது. சோ அதனால அவங்களுக்கு தயவுசெய்து நீங்க வந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னாக்கா இவங்களுக்கு போராட்டம் வந்து அதுலயே வந்து அவங்களுக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். சோ அதனால நம்ம மெரினா பீச்ல வந்து நம்ம ஜல்லிக்கட்டுக்காக கூட்டின கூட்டம் மாதிரி நம்ம ஊருக்காக நம்ம மக்களுக்காக எல்லாரும் வந்து ஒன்னா சேர்ந்து இங்க சேரணும். இங்க இருக்கிற மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும் நான் சொல்றேன், தப்பா ஏத்துக்காதீங்க. யாரும் தயவுசெய்து செட்டில்மெண்ட்டுக்காக போயிடாதீங்க. ஏன்னா நம்மளுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, பேசிக்கா ஒரு எலெக்ஷன் வந்தாக்கா ஐநூறு ரூபாய் ஆயிரம் கொடுத்து பழக்கம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த காசு நம்ம வாங்கி எடுக்கிறனால அவங்க நம்ம கேள்வி கேட்டு விடுறதில்ல. சோ அதனால செட்டில்மெண்ட்டுக்கு எதுவும் போயிடாதீங்க. கண்டிப்பா போராடுவோம், கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். வெற்றி நம்மதை, விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
எனக்கு முப்பத்தொன்பது வருஷம் சர்வீஸ், நான் ரிட்டையர் ஆக போறேன். ஆனா இப்போ இந்த போராட்டத்துல நம்ம தொழிலாளிங்க மொத்த பேரும் சேர்ந்து ஒன்னா ஒரு மூணு நாளைக்கு முன்ன சேர்ந்தோம், அதுதான் நம்மளுடைய வெற்றி. மொத்த பேரும் சேர்ந்தோம் பாருங்க, எல்லாமே ஒருத்தர் தாண்டா, எல்லாமே தொழிலாளி தாண்டா, நான் தலைவர் இல்லை, நீ தலைவர் இல்லை, தொழிலாளிக்காக போராட வந்துக்கிற தலைவங்க நம்ம தான் நான் சொல்லி ஒன்னா சேர்ந்தும் போது நம்ம தான் இந்த கெத்த தொழிலாளி மொத்த பேரும் நம்ம கடைபிடிச்சு எந்த ஒரு எனிமிய வந்து இந்த இடத்துல ஆயிடுச்சு, பேசிட்டேன், கொன்னுட்டேன், வந்துருங்க அப்படின்னு சொன்னா கூட, உன்னை சொன்னீங்க இல்லையா, பேப்பர்ல கொடுத்தவங்க தான் நாங்க வாபஸ் வாங்குவோம். அதே போல இல்ல, பேப்பர்ல எழுதி கொடுத்த பிறகு தான் இந்த பந்தல் இங்க இருந்து ரிமூவ் பண்ண முடியும்.
இங்க கூப்பிட்டு பேச்சுவார்த்தை பண்ண மேனேஜ்மெண்ட் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடக்கணும், அங்கிருந்து முடிவு வாங்கணும், அந்த ரைட்டிங்ல கண்டிப்பா வரணும். அப்பதான் இந்த இடம் வந்து கலையணும். அது வரைக்கும் கலையக்கூடாது. கலைஞ்சிச்சு நம்ம சத்தம், இது நிச்சயம். ஏன்னா எத்தனையோ போராட்டம் பண்ணிட்டோம். சில போராட்டம் செஞ்ச தலைவர்களை நாங்கள் குறிப்பிட விரும்புகிறோம். யாருன்னு கேட்டாக்கா, போராட்டம் பண்ணும்போது மறைந்த தலைவர் பக்தாச்சலம் அவர்கள் அந்த சைக்கிள் ஸ்டாண்ட் வந்து பந்தல் போடுறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. அப்ப அவர் எம்எல்ஏ இல்லை, சம்பங்கி தான் எம்எல்ஏ பிஜேபி. அந்த சம்பங்கி வரவே இல்லை. தலைவருக்கு போன் பண்ணாதான் நான் வில்லேஜில் இருக்கிறேன். நான் இல்லை தலைவரே, நான் பந்தல் போடுறதுக்கு வந்தாக்கா இந்த இடத்துல எங்களை பந்தல் போட விடாம தடுத்துருக்கிற மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சட்டை கைட்டி போட்டு வெறும் உடம்பு போட உக்காந்து பக்தாச்சலம். ஏன்னா அப்ப எம்எல்ஏ இல்லை அவரு. ஏன்னா சௌரிதாஸ் என் தலைவன் தெய்வம், எங்களுக்கு வழிகாட்டி, எங்களுக்கு வழிகாட்டி நடந்தே போவார். ஏஎஸ்சி ஆபீஸ்க்கு நடந்தே போவோம். எதுவும் சாப்பிட மாட்டாங்க ஹோட்டல்ல கூட. யோ வாயா அந்த காசு இந்த தொழிலாளிக்கு வந்துடுவோம்னு சொல்லிட்டுங்க பட்டாணியும் கோயக்காய் வாங்கி சாப்பிட்டு போவோம் தலைவர். அந்த மாதிரி போராட்ட காலத்துல இருந்து நம்மளுக்கெல்லாம் வழிகாட்டி இன்ன வரைக்கும் டீசல் தொழிலாளி யூனியன்ல இறங்கி வேலை செய்யணும்னு வழிகாட்டின ஒரே ஒரு தெய்வம் சௌரிதாஸ் தான். புள்ளி வரும் சயின்ஸ் கொடுத்தாருன்னா அந்த மாதிரி கொடுக்குவாரு. நீங்க போய் பேசுங்க. தலைவர் இதுக்கு ஒத்து வரலன்னு சொன்னாக்கா ஏ வாயா மறுபடியும் நான் செய்யறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செய்வாரு. நிறைய போராட்டம் சந்திச்சோம். ஆனா இப்ப சொல்றேன் நானு, எந்த ஒரு எம்பி வந்தாலும் சரி, எம்பிக்கு வந்து எதுவும் தெரியல, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன் நானு. எம்பிக்கு எதுவும் தெரியல. ஏன்னா இந்த ஊர்ல பிறந்து வாழ்ந்து இந்த ஊர்ல வாழ்ந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், தொழிலாளியை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் தெரியாத ஆளு எங்கேயோ கிடக்கிற வில்லேஜ்ல கூட்டி வந்து நம்ம ஓட்டு போட்டு இந்த மாதிரிக்கிறோம். பாலிடிக்ஸ் விட்டுருங்க, இந்த நேரத்துல பாலிடிக்ஸ் விட்டுருங்க. எந்த தலைவனோ எந்த அவன் வந்து அரசியலுக்கு போட்டி போடணும்னா அவங்களுக்கு இவங்களுக்கு தான் போட்டி போட்டுக்கணும். தொழிலாளி மத்தியில போட்டி போடக்கூடாது. தொழிலாளிக்கு நல்லது பண்றது வந்து உக்காந்துருந்தாங்க. உண்மையான எம்பியா இருந்தா, இந்த தொகுதி மேல அக்கறை இருந்தா, இந்த தொகுதிக்கு தொழிலாளிகள் போராடுறாங்களே பட்டினியும் பசியுமா, இவங்களுக்கு நாற்பது வருஷம் முப்பது வருஷம் இருபது வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு வெளியே போறாங்க. இதை வந்து இன்னாலான ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கின்னு இவங்க செய்யறது நல்லதுடா கெட்டதுடான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கின்னு வந்து உக்காந்தா நீ எம்பி.
நீ எதுவுமே தெரியாத கான்ட்ராக்ட்காரங்கிட்ட போய் பேசணும். கான்ட்ராக்ட்காரங்க ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்க மேனேஜ்மெண்ட். ஏன்னா முன்ன வந்து பத்து வருஷம் மோதின் கான்ட்ராக்ட்ல பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணவங்க நாங்க ஒரே கான்ட்ராக்ட்ல. இப்பதான் எங்களுக்கு அந்த பிஎஃப் அந்த இதெல்லாம் எலிஜிபிள். இப்ப கூட வேலை செய்யறவங்களுக்கு யாருன்னா கேள்வி லெஃப்ட் பண்ணலாம். இந்த கான்ட்ராக்ட்ல இருந்து அந்த கான்ட்ராக்டுக்கு இன்னொருத்தன் வந்தான்னா இன்னொருத்தன் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் கொடுக்குறான். யார் இந்த கான்ட்ராக்ட் கொடுத்துருக்குறான்னாக்கா, ஒரே ஒருத்தனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தோம்னா அவன் பத்து வருஷம் ரன்னிங் பண்ணான்னா அவனுக்கு சலுகை வந்து அவனா கொடுக்கணுன்ற முடிவுல மேனேஜ்மெண்ட் இருக்கிறான். இது வந்து மிஸ்கைடு பண்றதுக்கோ கூப்பிட்டாங்க போயிட்டாங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து நம்ம தொழிலாளிங்க இந்த ஒற்றுமையை கடைபிடிச்சு கண்டிப்பா நம்ம இருந்தோம்னா நிச்சயம் நம்ம வாழ்க்கை முன்னேறும்.